அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க மோனிகா. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் தர்மபுரியிலேருந்து பேசுகிறேன். நான் இப்போ உங்களுக்கு என்னுடைய முதல் நண்பனை பற்றி சொல்ல போகிறேன். என்னோட முதல் நண்பர் யாருன்னா என்னுடைய பேனா. ஏன்னா நான் முதல் முதல்ல பேனால் தான் கைப்பிடிச்சி எழுத ஆரம்பித்தேன். நான் காகிதத்தில் அதிகமாக எழுதுனதில்லை. எனக்கு முதல் வயசாக இருக்கும் போதே எங்கள் வீட்டு சுவர் தான் எனக்கு முதல் நோட்டு புத்தகம். அதில் தான் எனக்கு தோணுதெல்லாம் எழுதி பார்ப்பேன். எனக்கு பிடிச்சதெல்லாம் வரையுவேன். அதில் தான் நான் எழுத்துக்கள்லாம் கற்றுக்கிட்டேன். நான் ஸ்கூலுக்கு போகும்போது எங்கள் டீச்சர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க பென்சில் தான் யூஸ் பண்ணணுன்ட்டு. அதனால என்னோட அடுத்த நண்பனாக பென்சில் மாறிவிட்டது. இருந்தாலும் என்னுடைய முதல் நண்பனை மறக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் இருக்க எல்லார் பேரையும் நான் எல்லா ரூம்லையும் எழுதி பார்ப்பேன். எங்கள் ஸ்கூலில் டெஸ்ட் கொடுக்கறத கூட எங்கள் வீட்டு சுவரில் தான் எழுதி பார்ப்பேன். அது மாதிரி நான் என்னோட ஹைட்டையும் பேனால சுவரில் குறிச்சிப்பேன். அப்படி குறித்து நான் எவ்வளோ வளர்ந்துருக்கேன்னு பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவேன். எனக்கு 6 வயசாக இருக்கும் போது எங்கள் வீட்டுக்கு புது அண்ணன் உடைச்சிட்டாங்க. அதனால எங்கள் பாட்டி சொல்லிட்டாங்க, நீ இனிமேல் வீட்டு சுவரில் கிறுக்கக்கூடாது, எழுதக்கூடாதுன்ட்டு. அதனால எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் என்னோட நோட்டு புத்தகத்தில் நான் எழுதி எழுதி பார்ப்பேன், வரைஞ்சி வரைஞ்சி பார்ப்பேன். எங்கள் மம்மி மாதிரி நான் ரெட் பெனில் திருத்தி என்னோட சைனை போட்டு ரெட் பெனில் ஸ்மைலி போட்டுப்பேன். நான் முதல் கவிதை எழுதும் போதும் பேனால் தான் எழுதினேன். நான் முதல் முதல் கடிதத்தை எழுதும் போதும் பேனால் தான் எழுதியிருக்கேன். நான் 3ஆம் வகுப்பு போகும்போது என்னோட முதல் நண்பனான பேனா என் கூட எப்பயுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். நான் பெரியவளாய் வளர்ந்ததுக்கப்புறம் நான் மாவட்ட ஆட்சியராகணும்னு ஆசைப்படுறேன். பச்சை மை பேனால கையெழுத்து போடணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஆசையோட காத்துக்கிட்டு இருக்கேன். சேலம் டாக்டர் அங்கிள் அங்கே போனால் எப்பயுமே எனக்கு கிரீன் பென்ஸ் கிஃப்டாக தருவாங்க. அது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. நன்றி.